Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆறு மாத காலத்திற்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் இந்தியாவில் இருக்க போவது கிடையாதுங்க. லண்டன் செல்ல இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். எதற்கு லண்டன் செல்கிறார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, நேற்று வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருக்கிறது நமது இந்திய கிரிக்கெட் அணி. அவங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட். அதாவது பதினேழு வருடத்திற்கு பிறகு கோப்பையை கைப்பற்றி இருக்கிறது நமது இந்திய அணி. அதாவது டாப் ஆஃப் the world அப்படின்னு சொல்றதுல ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய தருணம் இது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு லெஜெண்ட்ஸ் வந்து தனது ஓய்வை அறிவித்திருக்கிறார்கள். டி டுவெண்ட்டியில் மட்டும் ஓய்வை அறிவித்திருக்கிறார்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்களும் விராட் கோலி அவர்களும். இரண்டு பேர்த்தோட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை அளித்திருக்கிறது இந்த அவர்கள் அறிவித்த ஓய்வு. இருந்தாலும் ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம வழிவிடணும் இல்லையா? அதனால வந்து அவங்க பெருந்தன்மையாக ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் கங்க்ராச்சுலேஷன் டீம் இந்தியா அப்படின்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம். எதற்காக அண்ணாமலை அவர்கள் லண்டன் செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அரசியல் படிப்பை படிப்பதற்கு அண்ணாமலை அவர்கள் தேர்வாகி இருக்கிறார் அப்படின்றத நான் இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். எங்கே படிக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த உலக புகழ் வாய்ந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து இந்த சர்வதேச அரசியல் படிப்பை படிக்க செல்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். எப்படி அவர் அதில் தேர்வாகினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவனிங் அப்படின்ற ஒரு ஸ்காலர்ஷிப் மூலமாக வந்து அவர் அந்த சர்வதேச அரசியல் படிப்பை படிப்பதற்கு வந்து தேர்வாகியிருக்காரு. இந்தியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் மட்டும்தாங்க அதற்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் நம்ம அண்ணாமலை அவர்களும் ஒருத்தர் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. இந்த படிப்பு எப்போ தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் தொடங்குங்க. அதனால் செப்டம்பரில் அவர் லண்டன் போயிடுவார். செப்டம்பர்லேருந்து செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ நாளைக்கு இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு வாரங்கள் படித்தே ஆக வேண்டுமாம். அதனால் வந்து ஒரு மாதத்திற்கு நாலு வாரம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நாலு மாதம் நாலு நன்னாங்க பதினாறு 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 அதாவது ஒரு ஐந்து மாதம் ஆறு மாதம் ஆகிடும் அவர் திருப்பி ரிட்டர்ன் இந்தியா வர்றதுக்கு, தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு. அதனால வந்து ரொம்ப அண்ணாமலை அவர்களோட ரசிகர்களுக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அவர் வருகிற வரைக்கும் இங்கே யார் வந்து பொறுப்பு தலைவராக இருக்க போகிறார்கள் அப்படின்றது தாங்க இப்போ யாருக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் வருகிற வரைக்கும் இங்கே யார் வந்து பொறுப்பு மாநில தலைவராக இருக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை அக்காவாக இருக்கும், அல்லது ராம சீனிவாசன் அவர்களாக இருக்கும் அப்படின்றது என்னோட கணிப்புங்க. ஸோ வந்து திமுகவினர் வந்து அந்த ஆறு மாத காலம் ஜாலியாக இருந்துக்குங்க, ஜாலியாக இங்கே அரசியல் பண்ணிக்கங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதற்கு அடுத்த வருடம் தாங்க அவர் வருவார் இங்கே இந்தியாவே. ஸோ அதனால் வந்து திமுகவினர் ஜாலியாக இருந்துக்கோங்க. ஆனால் அதுக்கு அடுத்த வருடம் இங்கே வந்துட்டு அனல் பறக்கும் பார்த்துக்கோங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸு. அதனால் இப்போவே வந்து யார் யாருக்கு ஃபயர் விடணுமோ அவங்களுக்கெல்லாம் ஃபயர் விட்டுக்கோங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.